Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நாம் ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தின் நாமாவளிகளில் இருநூற்று ஐம்பத்தி ஆறிலிருந்து இருநூற்று அறுபது வரை பாராயணம் செய்யலாம். காமேஸ்வராஹ்லாதகரி, காமேஸ்வர மகேஸ்வரி, காமேஸ்வரி காமகோடி நிலையா, காஞ்சிதார்த்ததா. இப்பொழுது பொருளை தெரிந்து கொள்ளலாம். காமேஸ்வராகலாதகரி, காமேஸ்வரருடைய நித்திய திருப்தத்துவம் என்ற தன்மையாக விளங்கிக் கொண்டு அவரை நித்திய திருப்தராக ஆக்குபவள். காமேஸ்வர சமஸ்த காமர், எல்லாவற்றையும் தன் வசமாக்கியுள்ளவர். ஆகையால் நித்திய திருப்தராகிறார். திருப்தியிலிருந்து உண்டாகும் சுகத்திற்கு ஆஹ்லாதம் அல்லது நித்யானந்தம் என்று பெயர். பராசக்தியே சர்வ சக்தியாய் விளங்குவதாலும் பராசக்தியே இவ்வித ஆஹ்லாதத்தை உண்டு பண்ணுபவளாக இந்த மந்திரத்தில் சொல்லப்பட்டது. காமேஸ்வரரை எப்பவும் நித்யானந்தத்தில் திளைக்க வைப்பவள். அடுத்து காமேஸ்வர மகேஸ்வரி. காமேஸ்வரருடைய மகா ஐஸ்வர்யம் யாருடையதோ அல்லது யாரிடம் இருந்து உண்டாகிறதோ அந்த பராசக்தி மிகவும் பெரியதாயுள்ள ஐஸ்வர்யங்களுடன் கூடியிருப்பவள் மகேஸ்வரி. பராசக்தியே காமேஸ்வரருடைய மகத்துவம், பிரபுத்துவம் என்ற ரூபங்களோடு விளங்குகிறாள். ஆகையினாலேயே அம்பிகை பகவதி என்று அழைக்கப்படுகிறாள். அடுத்து காமேஸ்வரி. மன்மதன் உபாசித்த காதி வித்யா என்னும் பஞ்சதாட்சரி மந்திரமாக விளங்குபவள். இந்த வித்யையால் மன்மதன் அம்பாளை உபாசித்து ரதிதேவியின் கண்களை கவரும் தனது சுந்தர சரீரத்தினால் மகா முனிவர்களின் சித்தத்திலும் கூட காம வேதனையை உண்டு பண்ணும் சக்தியை அடைந்தான் என்று சௌந்தரிய லகரியில் பகவத்பாதால் கூறுகிறார். அடுத்து காமகோடி நிலையா, ஸ்ரீ சக்கரத்தை உறைவிடமாக கொண்டவள். அம்பிகையின் பல வாசஸ்தலங்களில் காமகோடி என்பது ஒன்று. அதுவே ஸ்ரீ சக்கரம் என்று சொல்லப்படும். பராசக்தி ஸ்ரீ சக்கரத்தில் வசிக்கிறாள் என்பது கருத்து. எப்படி ஒரு பிரபு தனக்கு பற்பல கிரகங்கள் இருந்தாலும் அவற்றினுள் சிறந்த கிரகத்திலேயே மிகுந்த பிரியத்துடன் வசிப்பானோ, அதைப்போல் பராசக்திக்கு ஸ்ரீ சக்கரமே மிகவும் சிறந்த வாசஸ்தலமாகும். அடுத்து காங்ஷீதார்த்ததா, பக்தர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுபவள். சிறிதளவு அடையப்பட்ட நன்மையை பெரிய அளவில் அடைய வேண்டுமென்ற விருப்பம் காங்ஸை எனப்படும். ஒருவன் பராசக்தியின் அருள் கிடைக்க வேண்டுமென்ற விருப்பங்கொண்டு அவளை உபாசிப்பானாகில் அவள் தானாகவே அவனுக்கு புருஷார்த்தங்கள் அனைத்தையும் பயக்கிறாள் என்பது பொருள். நமக்கு நன்மை எதுவென்று நமக்கே தெரியாது. நாம் நன்மை என்று கருதும் பொருள் ஒரு கால் தீயதாகவும் முடியலாம். ஆகையால் நாம் ஒன்றையும் குறிப்பிடாமல் பராசக்தியின் கருணை வேண்டுமென்று உபாசித்தால் அவள் தாய் சேயின் நலனை அறிவது போல நமக்கு நன்மையானதை அறிந்து அதை தானாகவே தருவாள். இதுபோல தினந்தோறும் ஸ்ரீ லலிதா திரிசதி நாமாக்களை பொருளுடன் பாராயணம் செய்ய மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஸ்லோகங்கள், ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.